வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி புதுசாக டெம்பிள் டாய்ஸுக்காக நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணியிருக்கிற சில பித்தளை விளக்கு கலெக்ஷனை தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். அதோடைய ஒரு ஓவரால் வியூ தான் இது. அடுத்து இண்டிவிஜுவலாக நம்ம ஒரு ஒரு விளக்கையும் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது துர்க்கை விளக்கு. அழகான சிங்கத்தில் உட்கார்ந்துருக்கிற ஒரு தெளிவான பிரம்மாண்டமான துர்க்கை விளக்கு. இந்த விளக்குடைய எடை 735 கிராம். இதோட ஹைட் 6 இன்ச்சு, இதோடைய அகலம் 3.5 இன்ச்சு இருக்கும். ரொம்ப தெளிவாக அழகான வேலைப்பாடு. நம்ம பூஜை ரூமில் வச்சுக்கிறதுக்கு ரொம்ப காம்பேக்டாக அழகாக இருக்கும். ஏன்னா லாஸ்ட் டைம் நம்ம பண்ணதெல்லாம் ஓவர் பெரிய விளக்கு, அதனால் எங்களுக்கு ஸ்பேஸ் இஷ்யூஸ் இருக்கும்னு சொன்னதுனால ரொம்ப காம்பேக்டாக இந்த தடவை எல்லாருக்குமே பண்ணியிருக்கோம். பாருங்கள். அடுத்த விளக்கு Samayapuram mariamman vilakku. அம்மா எவ்வளோ அழகாக அப்படியே ஒரு ஜுவாலையோடு உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா? இந்த விளக்குடைய எடை 640 கிராம். இதோடைய ஹைட் 6 இன்ச்சு, அகலம் 3.5 இன்ச்சு. இந்த விளக்கு ரொம்ப தெளிவாக பண்ணியிருக்கோம். பார்க்குறதுக்கும் ரொம்ப ஒரு மாதிரி தெய்வீகமாக, அதே நேரம் முகத்தில் ஒரு கனிவும் நிறைஞ்சு இருக்கும். Samayapuram mariamman vilakku. இதுவும் நம்ம டெம்பிள் டாய்ஸுக்காக கஸ்டமைஸ் பண்ணப்பட்ட ஒரு அழகான விளக்கு தான். இந்த விளக்குடைய க்ளோசர் வியூ. இது Murugan vilakku. நம்ம லாஸ்ட் டைம் பண்ணியிருந்தது முருகர் வள்ளி தேவயானை விளக்கு. அந்த விளக்கும் இருக்குது நம்மக்கிட்ட. இதில் முருகர் மட்டும் அழகாக இருப்பார், வேலும் மயிலுமோட ரொம்ப அழகாக இருப்பார். இந்த வேல் மயில்லாம் அதிலே ஃபிக்ஸ் ஆகிருக்கும், தனித்தனியாக இருக்காது. ரொம்ப தெளிவான ஒரு வேலைப்பாடு. இந்த விளக்குடைய எடை 680 கிராம், ஹைட் 7 இன்ச்சு, அகலம் 3.5 இன்ச்சு. அழகான திருவாச்சி பின்னாடி வைக்கப்பட்டிருக்கு. அதோடைய ஒரு வியூ தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. Murugan vilakku. அடுத்து நாம் பார்க்குற ஒரு க்யூட்டான ரொம்ப அழகான ஒரு குட்டி பாப்பா மாதிரி இருக்கிற பாலாம்பிகை விளக்கு. லாஸ்ட் டைம் நான் காமிச்ச பாலாம்பிகையும் இதே மாதிரி தான். ஆனால் இதில் ஒரு சிறப்பு என்னென்னா, பாலாம்பிகை அவங்களுக்கே உரிய தாமரை பீடத்தில் ரொம்ப அழகாக உட்காந்துருக்காங்க. பார்க்குறதுக்கு ஒரு சின்ன உட்காந்துருக்கிற மாதிரி அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். ஒரு குட்டி பாப்பா உட்காந்துருக்கிற மாதிரி அவ்வளோ க்யூட்டாக இருக்குது இல்லையா? இந்த விளக்குடைய எடை 730 கிராம், ஹைட் 6 இன்ச்சு, அகலம் 3.5 இன்ச்சு. பாலாம்பிகை விளக்கு அழகான திருவாச்சி வச்சு தாமரையில் உட்காந்துருக்காங்க.
நம்ம பூஜை அறைக்கு மிகவும் ஏற்ப ஒரு கச்சிதமான சைஸில் செய்யப்பட்டிருக்கு. அடுத்து நம்ம பார்க்க இருக்கிற விளக்கு ராம் பரிவார் விளக்கு. இந்த ராமநவமிக்கு அழகாக ஏற்றி வழிபடலாம். இதோடைய எடை 512 கிராம், ஹைட் 5 இன்ச்சு, அகலம் 3.5 இன்ச்சு. ரொம்ப க்யூட்டாக சின்னதாக காம்பேக்டாக இருக்கும். மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஈஸி. முகமும் நல்லா தெளிவாக க்யூட்டாகவே இருக்கும். சின்னதாக திருவாச்சி வச்சு ராமர், லக்ஷ்மணர், சீதாம்மா, ஹனுமன் எல்லாருமே இருக்கிற மாதிரி ஒரு அழகான ராம் பரிவார் விளக்கு. விளக்குடைய க்ளோசர் வியூ பாருங்கள். இப்போது அடுத்து நம்ம பார்க்குற ஒரு பிரம்மாண்டமான விளக்கு லலிதாம்பிகைக்காக நாங்கள் செய்ய டெம்பிள் டாய்ஸில் பண்ண ஒரு customized விளக்கு. உண்மை சொல்லணும்னா இந்த விளக்கு வீடியோவில் அவ்வளோ பிரம்மாண்டமாக தெரியுதான்னு தெரியலை. பட் நேரில் அழகான லலிதாம்பிகை தர்பார், Lakshmi saraswathi ரெண்டு பேரும் தாமரை பீடத்தில் ஆளுக்கு ஒரு பக்கமாக அமர்ந்து மிக அழகாக அன்னை லலிதாம்பிகை உடைய தர்பாரில் வீற்றிருக்காங்க. இந்த விளக்குடைய வீடியோ ஷார்ட்ஸு எல்லாமே நான் அடுத்தடுத்து ஆட் பண்ணுறேன், அதுலேயும் நீங்கள் பாருங்கள். இதோடைய வெயிட் 1 kilo 750 gram, height 10 inch, width 6 inch. பிரம்மாண்டமான திருவாச்சி வைக்கப்பட்டிருக்கு. ரொம்ப ஒரு அழகான விளக்கு. நம்ம பண்ணதுலேயே ஒரு பெஸ்ட் விளக்குன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு அழகான லலிதாம்பிகை விளக்கு. நீங்கள் ரெகுலராக லலிதா சஹஸ்ரநாமம் சொல்கிறவங்களா இருந்தால் உங்களுக்கு இந்த விளக்கு ரொம்பவும் பயன்படும். மற்றும் இனி வர்ற வசந்த நவராத்திரிக்கும் ஏற்றிக்கிறதுக்கு ரொம்பவும் அழகாக இருக்கும். குங்கும அர்ச்சனை, பூ அர்ச்சனை எல்லாமே இதை வச்சே நீங்கள் செய்யலாம். ஏன்னா இதில் எல்லா விக்கிரகங்களும் வந்துடுறதுனால. இது ஒரு ஓவரால் வியூ. நான் போஸ்ட் பண்ணியிருக்க எல்லா விளக்குடைய ஓவரால் வியூ. இதில் கொடுக்கப்பட்டிருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் எங்ககிட்ட கேட்டு விலை, அதுக்கப்புறம் அதை எப்படி வாங்குறதுங்கிற ப்ரொசீஜர்ஸ் எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Thank you.